அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம விவசாய ஆலோசனை குழுவில் தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு விவசாயி வந்துட்டு உளுந்து புகைப்படம் வந்து அமைச்சிருக்காங்க அதாவது இதில் நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் உளுந்தில் வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை வந்து பார்த்தோன்னா மொசைக் வைரஸ்ன்னு வந்துட்டு சொல்லுவோம் ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்துட்டு அந்த சின்ன இலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு மஞ்சள் கலரில் புலிகள் வந்துட்டு வரும் ஸோ நாலு ஆக ஆக அந்த பெரிய இலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து க்ரீன் மொசைக் பேச்சஸ்ன்னு சொல்லுவோம் அதாவது மஞ்சளும் பச்சளும் கலந்த மாதிரி உங்களுக்கு அந்த இடத்துல வந்துட்டு ஒரு மொசைக் வைரஸ் மாதிரி வரும் ஸோ இதை பர பரப்பக்கூடிய வெக்டார் வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் பிளை பெமிசியா டபாசி சோ அதுதான் என்ன பண்ணுவோம் அந்த இடையில அடியில உட்காந்துட்டு அந்த சார உரியும் போது உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு உருவாக ஆரம்பிது இது நாளாக ஒரு செடியில இருந்து மற்றொரு செடிக்கு வந்துட்டு பரவ ஆரம்பிக்கும் சோ இது எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு நம்ம ருச்சா பயிட்டுக்கு ஒரு அழகான ப்ராடக்ட் இருக்கு அதான் இன்ஃபினிட்டின்னு சொல்லுவோம் சோ அந்த இந்த இன்ஃபினிட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு வயல நுண்ணீர்கள் இருக்கு இது என்ன பண்ணணும் அந்த வெள்ளி இக்க ஒரு நோயை உருவாக்கி சாப்பிடிக்கும் சோ அந்த இடத்துல நம்ம அந்த வெட்டார கண்ட்ரோல் பண்ணிட்டனாலே போதும் அந்த வைரஸ்ல வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம் சோ அனைத்து விவசாய பெருமக்களும் பயன்படுத்தி பயனடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி உங்களுக்கு விவசாயத்தில் ஏதாவது உங்க சந்தை கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி